Hi friends, 5th Tamil TNPSC எக்ஸாமுக்கு ஏன் படிக்கணும், இதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போகலாம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஒலி marapusorkal இருக்குது, விலங்குகளின் இளமை marapusorkal, வினை marapusorkal, தாவரங்களின் உறுப்பு பெயர் marapusorkal, பூச்சி பறவை விலங்கு இருப்பிட marapusorkal, ஒரு பொருள் குறித்த பல சொற்கள், பிறமொழி சொற்களை தமிழ் சொல்லாக மாற்றுதல், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எழுதுதல், பழமொழி கொடுத்துருக்குறாங்க, மயங்கொலி சொற்கள், சொல்லும் பொருளும் இதில் நிறையாவே இருக்குது. பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தாத சொல், பொருத்தமான சொல், அடுத்தது பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல், கோடிட்ட இடங்களை நிரப்புதல், எழுத்துக்களை எளிதாக அடையாளம் காண உதவும் பெயர்கள், உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இப்போ இவ்வளோ விஷயம் 5th Tamil புக்கில் இருக்குது. இதனால் 5th Tamil book கண்டிப்பாக TNPSC எக்ஸாமுக்கு படித்து தான் ஆகணும். 5th Tamil படிக்காமல் TNPSC pass பண்ண முடியுமானா இவ்வளோ டாபிக் இருக்கிறதுனால அது ஒரு கேள்விக்குறி தான் நம்ம சொல்லணும். சரி வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் New syllabus அடிப்படையில் 5th Tamil பருவம் 1லிருந்து முழுமையாக பார்க்க போகிறோம். நியூ புக் மட்டும்தான். ஃபஸ்ட்டு ஒலி marapusorkal. குரங்கு அலப்பும், புலி உருமும், குயில் கூவும், யானை பிளிரும், ஆடு கத்தும், ஆந்தை அலறும், சிங்கம் கர்ஜிக்கும், அப்படின்னா முழங்கும், ரெண்டுமே கொடுத்துருக்குறாங்க. மயில் அகவும், நாய் குரைக்கும், பாம்பு சீரும். அடுத்தது விலங்குகளின் இளமை பெயர் மரபு சொற்கள். ஆடு குட்டி, யானை கன்று, கோழி குஞ்சு, சிங்க குருளை, குதிரை குட்டி, புலிப்பழர், குரங்கு குட்டி, கீரிப்பிள்ளை, மான் கன்று, அணிற் பிள்ளை. அடுத்தது வினை மரபு சொற்கள். அம்பு எய்தார். நாம் என்ன சொல்லுவோம்? அம்பு விட்டுட்டான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது எப்படி சொல்லணும்? அம்பு எய்தார், சோறு உண்டான், ஆடை நெய்தார், கூடை முடைந்தார், பூ பறித்தாள், சுவர் எழுப்பினார், மாத்திரை விழுங்கினான். நாம் என்ன சொல்லுவோம்? மாத்திரையை முழுங்குடாடே அப்படின்னுவோம். ஆனால் என்ன சொல்லணும்? மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றாள், நீர் குடித்தான், பால் பருகினான். அடுத்தது தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபு சொற்கள். மா, பலா, வாழை, இது எல்லாத்தையும் இலைன்னு சொல்லணும்.
ஈச்சம், தென்னை, பனை இதெல்லாத்தையும் ஓலைன்னு சொல்லணும். கம்பு, கேழ்வரகு, சோளம் இதை தட்டைன்னு சொல்லணும். நெல், புல், திணை இதை தாள்னு சொல்லணும். அவரை, கத்திரி, முருங்கை, வெள்ளரி இதெல்லாத்தையும் பிஞ்சுன்னு சொல்லணும். சரிங்களா? இப்போ இது எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, வாழை தாவரத்தின் உருபு பெயர் மரபு சொல்லுன்னு கொடுத்துருவாங்க. கீழே ஓலை, இலை, தட்டை, தாள்னு இருக்கும். நீங்கள் சரியா வாழை இலை அப்படின்னு தேர்வு செஞ்சு சரியான ஆன்சரை எழுதணும். அடுத்தது பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இருப்பிட மரபு சொற்கள் பார்க்குறோம். கரையான் புற்று, ஆட்டுப்பட்டி, மாட்டு தொழுவம், குதிரை கொட்டில், கோழி பண்ணை, குருவி கூடு, சிலந்தி வலை, எலி வலை. மேலே இருக்கிற வலைக்கும் கீழே இருக்கிற வலைக்கும் வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? நண்டு வலை, யானை கூடம். அடுத்தது ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். நெருப்பு, இதுக்கு அனல், கனல், தீ, தணல்னு பல பெயர் இருக்கு. அடுத்து கதிரவன்ற ஒரு பொருளுக்கு பகலவன், ஆதவன், சூரியன், பருதி அப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. சந்திரனுக்கு அம்புலி, மதி, நிலா, திங்கள் அப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. கடலுக்கு புணரி, ஆழி, சாகரம், சமுத்திரம், பவ்வம், வேலை, முன்னீர், நீராழி, பெருநீர் இப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. இதுதான் ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். அடுத்தது பிறமொழி சொற்களை தமிழ் சொல்லாக மாற்றுதல். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷனில் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைத்தது. கையெழுத்து போட்டியில் எனக்கு முதற் பரிசு கிடைத்தது. ஹேண்ட் ரைட்டிங்ன்றது கையெழுத்து, காம்படிஷன்றது போட்டி, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்றது முதற் பரிசு. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் பீரியட் தமிழ் கிளாஸ் நடந்தது. முதல் பாட வேலை தமிழ் வகுப்பு நடந்தது. ஃபர்ஸ்ட்னா முதல், பீரியடுனா பாட வேலை, தமிழ் கிளாஸ் அப்படின்றதுக்கு தமிழ் வகுப்பு. மூணாவது பாருங்க. நான் டிராயிங் நோட்டில் உள்ள பிக்சருக்கு கலர் கொடுத்தேன். இதுக்கு என்ன ஆன்சரு? நான் வரைபட புத்தகத்தில் உள்ள படத்திற்கு வண்ணம் கொடுத்தேன். டிராயிங் அப்படின்றதுக்கு வரைபடம், நோட் அப்படின்றதுக்கு புத்தகம்னு சொல்லணும். ஸோ அப்போ டிராயிங் நோட்னா வரைபட புத்தகம், பிக்சர் அப்படின்றதுக்கு படம்னு அர்த்தம், கலருக்கு வண்ணம்னு அர்த்தம். அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எழுதுதல். சீஷோர் கடற்கரை, நேச்சர் இயற்கை, மார்னிங் காலை, பியல் முத்து, ஃபீல்டு களம், ஃபார்மர் விவசாயி, மேங்கோ ட்ரீ மாமரம், ப்ராஜெக்ட் திட்டம், சைக்ளோன் சூறாவளி, சர்க்கஸ். இதுக்கு நீங்கள் ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்கள். சரியா?
அடுத்தது பழமொழி. இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சிலபஸில் இப்படி கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதுக்காக. பணம் பத்தும் செய்யும் அப்படின்னா சொல்லுவாங்க. பணம் கொடுத்து ஒரு டேஷ் கொடுத்துட்டு கீழே ஆப்ஷன் கொடுப்பாங்க, நீங்கள் கரெக்டாக தேர்ந்தெடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். சரியா? பணம் பத்தும் செய்யும். பணம் இல்லாதவன் பிணம். பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும். பசி வந்திட பத்தும் போகும். இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இளமையில் கல்வின்னு கொடுத்துட்டு அடுத்து என்ன வரும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் சரியான ஆன்சர் எடுத்து எழுதுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நல்லா பார்த்துங்க. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே. இக்கரைக்கு அக்கறை பச்சை. ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சு. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. கல்வி கரையல கற்பவர் நாள் சில. ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். இதோட பழமொழி முடிஞ்சிருச்சு. அடுத்தது மயங்கொலி சொற்கள். பாருங்க, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கொடுத்துருக்க பெரும்பாலான டாபிக் 5th புக்கில் கவர் ஆகுது. இதனால தான் என்ன சொல்கிறோம், 5th book படிக்கலைன்னா டிஎன்பிஎஸ்சி பாஸ் ஆகிறது ஒரு கேள்விக்குறி தான். சரிங்களா? அடுத்த டாபிக் போகலாம். மயங்கொலி சொற்கள். மழை, மழை நீர். மலை, உயர்ந்து நிற்பது மலை. கரி, யானை. கறி, கோழிக்கறி, இல்லை வேற ஏதாவது ஒரு இறைச்சி. இந்த கறின்றது எதை குறிக்குது? இறைச்சியை குறிக்குது. தவளை, நீர்வாழ் உயிரினம். தவளை, தண்ணீர் சேமித்து வைக்கும் பாத்திரம். வழி, செல்லும் பாதை. வலி, உணர்ச்சி, நமக்கு வலி ஏற்படுது இல்லையா, அந்த உணர்வு. அறை, பாதி. அறை, சமையல் அறை. மனம், மனசு. இன்னும் 3 சுழினா போட்டு வர மனத்துக்கு வாசனை. அடுத்தது சொல் பொருள் பார்க்கலாம். கனி, பழம். கழை, கரும்பு. நனி, மிகுதி. நல்கிய, வழங்கிய. அடக்கம், பணிவு. அறிவிலர், அறிவு இல்லாதவர். கடக்க, வெல்ல. கருதவும், நினைக்கவும். மடைத்தலை, நீர் பாயும் வழி. உருமீன், பெரிய மீன். அலுப்பு, களைப்பு. புரவி, குதிரை. மகரம், மீன். அம்மி, அரைக்கும் கல். அலுப்பு, களைப்பு. ஆல், ஆலமரம். இளகிய, இரக்கமுள்ள. இம்மை, இப்பிறப்பு. இன்னல், துன்பம். எஞ்சியிருந்த, மீதியிருந்த. கலகம், சண்டை. களர்நிலம், பயிர் செய்ய உதவாத நிலம். கழை, கரும்பு. குயவர், மட்பாண்டம் செய்பவர்.
குளிரில குளிர்ச்சியான, சாதம் சோறு, செருக்கு தலைக்கணம், நனிப்பசு மிகுதியாக பால் தரும் பசு, நெசவாளர் துணி நெய்பவர், பஞ்சம் வறட்சி, பாண்டம் பாத்திரம், புரவி குதிரை, மகரம் மீன், முற்றல் முற்றிய காய், விவாதம் சொற்போர், திரைகள் அலைகள், மகிமை பெருமை. இதில் ஒரு சில வார்த்தை ரிப்பீட் ஆகிருக்கும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் 3 லெசன் இருக்குன்னா 3 லெசனில் இல்லை 2 லெசனில் அந்த சொற்கள் அடுத்தடுத்து வந்திருக்கு. அதனால் எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன் இதை 2 தடவை ரிப்பீட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன்னா, எது ஒன்று 2 தடவை ரிப்பீட் ஆகுதோ அது அதிகமாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முக்கியத்துவம் கருதி நான் 2 இடத்துல வர்ற மாதிரி கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது பிரித்து எழுதுக. கனி இடை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கனி கூட்டல் இடை. இப்போ மேலே கொடுத்துருக்க மாரி தான் அடுத்து வர எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. அதாவது கழை இடை என்னும் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அப்படின்ட்டு நாம் அந்த லென்த்தாக கொடுக்காம ஷார்ட் பண்ணியாச்சு. சரியா? சரி. கழை இடை, கழை கூட்டல் இடை. எண்ணுயிர், எண் கூட்டல் உயிர். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். கவியரங்கம், கவி கூட்டல் அரங்கம். என்றெண்ணி, என்று கூட்டல் எண்ணி. பணம் என்றால், பணம் கூட்டல் என்றால். தொலைக்காட்சி, தொலை கூட்டல் காட்சி. கருங்கடலே, கருமை கூட்டல் கடலே. மரப்பொந்து, மரம் கூட்டல் பொந்து. அக்கறை, அந்த கூட்டல் கரை. 400, 4 கூட்டல் 100. இதில் இந்த நூ பெரிய நூ வந்துருக்கணும், சின்ன நூறுக்கு பார்த்துங்க. மணி ஓசை, மணி கூட்டல் ஓசை. தேனிசை, தேன் கூட்டல் இசை. அடுத்தது சேர்த்து எழுதுக. பனி கூட்டல் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பனிமலர். நற்றமிழ் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் தமிழ். இது மேலே கொடுத்துருக்கணும், தவறுதலாக அங்கே இருக்குது. சரியா? அடுத்தது அறிவு கூட்டல் ஆயுதம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிவாயுதம். மடை கூட்டல் தலை, மடைத்தலை. வரும் கூட்டல் அளவும், வருமளவும். பொருள் கூட்டல் செல்வம், பொருட்செல்வம். பொருள் கூட்டல் இல்லார்க்கு, பொருளில்லார்க்கு. பழமை கூட்டல் மொழி, பழமொழி. நன்மை கூட்டல் வழி, நல்வழி. பெருமை கூட்டல் கடல், பெருங்கடல். சூறை கூட்டல் காற்று, சூறைக்காற்று. கண் கூட்டல் இமைக்கும், கண்ணிமைக்கும். அடுத்தது எதிர்ச்சொல், பொருந்தாத சொல், பொருத்தமான சொல்.
புகழ் இச்சொல்லின் எதிர்சொல் காண்க. இகழ். அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல் அறிவுடையவர். வறுமை இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் செழுமை. வெளிச்சம் இச்சொல்லை குறிக்காத சொல் இருள், அதாவது பொருந்தாத சொல் இருள். உலகம் என்னும் பொருளை குறிக்காத சொல் வானம். எண்ணுதல் இச்சொல்லுக்குரிய பொருள் நினைத்தல். இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள் இப்பிறப்பு. திரை என்ற சொல்லின் பொருள் அலை. மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது கடல். பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்துக்க. மேலே கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி உண்மை, பயிற்சி, பொறுமை, கல்லாமை, ஊக்கம், கல்வி, பொறாமை, முயற்சின்னு. இந்த பச்சை கலரில் நம்ம ஆன்சர் கொடுத்துருக்க எல்லாமே டேஷ் இருக்கும். ஸோ இந்த இடத்துல சரியான வாக்கியத்தை எடுத்து எழுதணும் நம்ம. சரியா? ஊக்கம் உடையவன் மாணவன், பொறாமை அற்றவன் மாணவன், கல்வி கற்பவன் மாணவன், கல்லாமை தவிர்ப்பவன் மாணவன், பயிற்சி பெறுபவன் மாணவன், முயற்சி செய்பவன் மாணவன், உண்மை பேசுபவன் மாணவன், பொறுமை கொள்பவன் மாணவன். அடுத்தது அதே மாதிரி தான் காந்தம், அன்னை, பள்ளம், அச்சாணி, பகிர்ந்து, ஔவையார் இந்த வார்த்தைகளை சரியான இடத்துல எடுத்து நம்ம பொருத்தணும். உருண்டோடும் பெரிய தேரை காப்பது அதன் சிறிய டேஷ் ஆகும் அச்சாணி. இரும்பை இழுக்கும் சக்தி கொண்டது டேஷ் காந்தம். அம்மா வேறு சொல் அன்னை. ஆத்திச்சூடி எழுதிய பெண்பார் புலவர் ஔவையார். எதிர்சொல் தருக மேடு பள்ளம். காகம் தனக்கு கிடைத்த உணவை பிற காகங்களோடு டேஷ் உண்ணும் பகிர்ந்து உண்ணும். அடுத்தது பத்தும் வளம் கல்வி இந்த மூணையும் சரியான இடத்துல பொருத்தணும். பசி வந்துட பத்தும் போகும், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்குன்னு வரும். சரிங்களா? இப்போ டேஷ்ல கல்வி. பொருளால் நம் வாழ்வு டேஷ் பெறும் வளம் பெறும். அடுத்தது புத்தி அடி காலை பயிர் வளையாதது இதை சரியான இடத்துல பொருத்துதல். யானைக்கும் அடி சறுக்கும், விளையும் பயிர் முளையிலே தெரியும், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, ஆழம் தெரியாமல் காலை விடாதே, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், உயிர் கொடுப்பான் தோழன், நேர்மை எப்போதும் நன்மை தரும், கொடுத்து மகிழ்வது இன்பம். டேஷ் இருக்கும் இடம் கலகலப்பாக இருக்கும், குழந்தை இருக்கும் இடம் கலகலப்பாக இருக்கும். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புதல். தமிழ் மொழியின் முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். பாரதிதாசன் இவர் மேல் பற்று வைத்திருந்தார், பாரதியாரின் மீது பற்று வைத்திருந்தார்.
புதுவையில் தோன்றிய புதுமை பாவலர் பாரதிதாசன். பாரதிதாசனின் தந்தை பெயர் கனகசபை. பாரதியார் எழுதிய பாடலில் ஒன்று பாப்பா பாட்டு. முத்தமிழ் என்பது இயல், இசை, நாடகம். உடலுக்கு குளிர்ச்சி தருவது இளநீர். உலகின் முதன்மொழி மூத்த மொழி தமிழ். தமிழ் என்னும் சொல்லுக்குரிய பொருள் இனிமை. எழுத்துக்களை எளிதாக அடையாளம் காண உதவும் பெயர்கள். இது சிலபஸில் இல்லை, இருந்தாலும் இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மூணு சுழி நாவை தன்னகரம்னு சொல்லணும். அதாவது டாவுக்கு அடுத்து வரக்கூடிய நான்றதுனால இதை தன்னகரம். இந்த நாவை தன்னகரம்னு சொல்லணும். ஏன்னா தாவுக்கு அடுத்ததான் இது தன்னகரம். ரெண்டு சுழி நாவை ரன்னகரம்னும், சின்ன ராவை இடையன ரகரம்னும், பெரிய ராவை வல்லின ரகரம்னும், சின்ன லாவை மேல்நோக்கு லகரம் அப்படின்னும், பெரிய லாவை பொது லகரனும், ராவுக்கு சிறப்பு ரகரம்னும் பேர் இருக்கு. ஸோ இது நீங்கள் சும்மா தெரிஞ்சுக்கிங்க. உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபுல் பேராகிராஃப் மேலே கொடுத்துருக்க அந்த ஃபுல் பேராகிராஃபை படிங்க. படித்து முடிச்சுட்டு கீழே இருக்க இந்த கேள்வியை பாருங்கள். ஆன்சர் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் பச்சை கலரில் ஆன்சரிங் கொடுத்துருக்கேன். இதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், அதனால் சொல்கிறேன், நம்ம ஆன்சர் மட்டும் பார்த்தரலாம். தமிழ் என்னும் சொல்லின் பொருள் இனிமை. உறவினர் என்னும் பொருள் தரும் சொல்லை பத்திலிருந்து எடுத்து எழுதுக. கேளிர். தமிழ் மொழியில் என்னென்ன இலக்கண பிரிவுகள் உள்ளன? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. தமிழ் பண்பாடு உலகுக்கு உணர்த்திய உயரிய தத்துவம் யாது? யாதும் ஊரே யாவரும் கேளிர். பிரித்து எழுதுக. தமிழ் இலக்கணம், தமிழ் கூட்டல் இலக்கணம். அதேமாதிரி ரெண்டாவது இந்த பேராகிராஃபையும் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக படிங்க. படிச்சுட்டு இதுக்கு என்ன ஆன்சர்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட 5th Tamil நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இந்த பிடிஎஃப் வேணுன்றவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் Telegram link கொடுக்குறேன். கண்டிப்பாக இது ஒரு 500-600 வியூஸ் வந்ததுக்கு அப்புறமா டெலகிராமில் அப்லோட் பண்ணி விட்டுருவேன். நீங்கள் இது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள். Thank you.